முதிர் பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிலக்கு ஓய்வு கால பிரச்சனை. இந்த மாதவிலக்கு ஓய்வு காலம்ன்றது அநேகமாக இன்றைய காலகட்டங்களில் வெறும் இளம் வயசிலேயே இது வந்து விடுகிறது. அதாவது சினைப்பை தன்னுடைய தொழிற்பாட்டை நிறுத்துதல், சினைப்பை சினைமுட்டைகளை உருவாகி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு சுற்று ஒழுங்காக இருக்கும். சினைப்பையில் கருமுட்டைகள் உருவாகி வருவது நின்று போதல் தான் நாங்கள் மாதவிலக்கு ஓய்வு காலம்னு சொல்லுகிறோம். இந்த காலங்கள் ஆரம்பிப்பதற்கு ஒரு 4-3 வருடங்களுக்கு முன்பே சில பெண்களுக்கு இதற்கான உடல் எதிர்ப்புகள் தன்மைகள் சில பேருக்கு தொடங்கிவிடும். என்னன்னு சொன்னால், ஒரு பேருக்கு ஒரு சோர்வு, மனக்குழப்பம், ஒரு பதட்ட நிலை, மூட்டுக்களில் நோவு, குதிக்காலில் நோவு, நடக்க கொஞ்ச நேரம் இருந்தால் நடக்க முடியாத தன்மை, இவ்வாறான தோற்றங்கள் நிலைமையாளுக்கு உள்ளாவார்கள். இதற்கு நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த மாதவிலக்கு ஒழுங்கை வரச் செய்து இதையே அந்த சினமுட்டிகளுக்கான ஊக்கு நீருக்கு உரிய மருந்துகளையும் உணவு முறைகளையும் பழக்க வழக்கங்களையும் மேம்படுத்தினால் இவர்களுடைய மாதவிலக்கு அநேகமாக ஒரு பெண்ணுக்கு ஒரு 54 55 வரையும் அந்த மாதவிலக்கு சுற்று வருமா இருந்தால் ஒரு பெண்ணினுடைய வயோதிபம் பின்தள்ளப்படுகிறது. அவளுடைய வயோதிபம் பின்தள்ளப்படும் பொழுது அவளுக்கான உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையாக இருக்கின்றது. இது இந்த காலத்தில் சரியான பராமரிப்பு முறை கவனிக்காவிட்டால் வலிக்கதியில் கைகால் பொத்தி வைக்க முடியாமல், அதேமாதிரி சொல்லுவார்கள், காலையில் எழுந்தோடனே ஒரு பொருளை தூக்க முடியாது, அது கவுட்னு சொல்கிற ஒவ்வொரு மூலிகளுக்கு இடையும் எல்லாம் வீக்கம் வந்துவிடும். முழங்காலில் வீக்கம், மூட்டுகள் எல்லாம் தேய்மானம் அடைதல். அநேகமாக இது பலமைதான் என்று தான் சொல்லுவேன். ஆனால் அப்படி அல்ல. எங்களுடைய முன்னோர் பாட்டிமாரெல்லாம் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ வயது கடந்தாலும் பேரப்பிள்ளைகளுக்கு பிரசவம் பார்த்து எல்லாம் செய்து வந்தவர்கள். அப்போ அவர்கள் அந்த மாதவிலக்கு ஓய்வு கால சரியான முறையில் பராமரிக்கப்பட்டபடியால் மாதவிலக்கு ஓய்வின் பின்பு கூட அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் சரியாகத்தான் இருந்தது. அப்போ எல்லாரும் நாங்கள் ஒரு ருதுவானதை கொண்டாடும் நாங்கள் மாதவிலக்கு ஓய்வு காலத்திலும் அந்த பெண்ணுக்கான சில ஆரோக்கிய மேம்பாடுகள் கவனிக்கப்பட வேணும். ஏனென்று சொன்னால் மாதவிலக்கு ஓய்வு காலம் வரும்பொழுது அந்த பெண் ஒரு குடும்ப பொறுப்புகளுக்குள் உட்பட்டிருப்பாள். ஒரு வேலைக்கு போக பண்ணாண்டா வேலையினுடைய அழுத்தம், குடும்பத்தினுடைய அழுத்தம், தன்னுடைய உடலினுடைய அழுத்தம் எல்லாம் சேர்ந்து அவளை குழப்ப நிலைக்கு உள்ளாக்குவதனால் அவளுக்கான தாக்கங்கள் மிக வேகமாக வருகின்றது. எனவே அந்த இடத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு ஓய்வையும் உடலுக்கான ஆரோக்கிய மேம்பாட்டு சிகிச்சைகளையும் செய்வதனால் இந்த மாதவிலக்கு ஓய்வு கால பிரச்சனைகளோ அல்ல மாதவிலக்கு ஓய்வு காலத்தின் பின் வரக்கூடிய பின்விளைவான பிரச்சனைகள் இருந்தும் ஒரு பெண் தன்னை பாதுகாத்து கொண்டு தன்னுடைய வயோதிபத்தை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் கடக்க முடியும். இந்த மருத்துவ முறைகள் நோய் வந்ததுக்கு பிறகு செய்வதில்லை, நோய் ஏற்படுக்கு முதலே அந்த எதிர் விளைவுகளை தாங்கு பிடிக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதனால் அந்த வாழ்நாள் முழுவதும், அதாவது பிறப்பிலிருந்து மரணம் வரை என்று சொல்கிறது, அது ஆணோ பெண்ணோ ஒவ்வொரு காலத்திலும் வரக்கூடிய உடலியல் மாற்றங்களை அதை ஏற்றுக்கொள்ளும் எதிர்ப்பு சக்தியை பெற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை என்றும் இனிமை உள்ளதாக இருக்கும்.